இன்றைய உணவு. சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே சீடர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாற்கு நற்செய்தி அதிகாரம் 1 அருள்வாக்குகள் 30 மற்றும் 31. அன்பிற்குரியவர்களே, காலத்திற்கேற்ப உருமாறி வரும் காய்ச்சலால் ஊர் முழுவதுமாக பாதிக்கப்பட அனைவரும் ஒன்று திரண்டு இறையன்பர் வீட்டினை சென்றடைய அவரும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவராய் அத்திமரத்தடியில் அமர்ந்திருக்கும் இறை அடியவரை சந்தித்து காரணம் கேட்டறிந்து காய்ச்சல் குணமடைய வழிவகை தெரிந்து கொள்ளலாம் என சென்றிட இறை அடியவரோ வழக்கத்திற்கு மாறாக இழுத்து போர்த்தியபடி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவராய் படுத்து கிடந்தார். அவரும் எழுந்து அமர்ந்து மருத்துவமனை செல்வோமா, கூடி ஜபிப்போமா என கூட்டத்தினரை பார்த்து கேட்டிட பாதிக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனை நோக்கி பயணப்பட மீதியானோர் இறை அன்பர் இறை அடியவரோடு சேர்ந்து ஜெபித்து அனைவரும் குணமடைந்தவராய் வீடு திரும்பிட மருத்துவமனைக்கு சென்றவர்களோ அங்கும் இடம் பற்றாக்குறையாகிட கோவிலும் மூடப்பட்டிருந்தபடியால் இறை அடியவரை மீண்டும் தேடி வந்தனர். கடவுள் நம்மோடு தான் இருக்கிறார். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தவரை இறைத்தன்மையில் இறை இயேசுவும் அறிந்திருப்பார். இயேசுவிடம் சீடர்கள் கூறியதன் பேரில் காய்ச்சலாய் கிடந்தவரை கையை பிடித்து அவரை தூக்கி இயேசு குணமளித்தார். காய்ச்சல் தொற்று குறித்த அச்சத்தினால் மருந்து மாத்திரைகளை தேடி ஓடினாலும் அருகில் இருக்கும் ஆண்டவரை அழைத்து மனமாற்றம் பெற்று நம்பிக்கையுடன் வேண்டுதல் செய்திட இறைவனே மருத்துவராகவும் நோய் நீக்கும் மருந்தாகவும் பயனளித்து விடுதலை தருவார் என ஆற்றுப்படுத்தி ஆறுதல் மொழி கூறி ஜெபித்து அவர்களை அனுப்பி வைத்தார் இறையடியவர். கடவுள் மனிதரை நேர்மை உள்ளவராகவே படைத்தார். ஆனால் வாழ்க்கை சிக்கல்கள் அனைத்தும் மனிதர் தேடிக்கொண்டவையே. சபை உரையாளர் நூல் அதிகாரம் 7 அருள்வாக்கு 29. வாழ்க்கை சிக்கல்களில் இருந்து விடுபட மனமாற்றம் பெற்று நேர்மையுடனும் உண்மையுடனும் உருமாற்றம் பெறுவோம். இன்றைய நாள் இறையருளால் இறைமகனை துணையாக கொண்டு நோய் குறித்த அச்சத்தில் இருந்தும் உடல் பலகீனத்தில் இருந்தும் விடுதலை பெற்றவர்களாய் கடவுளுக்கு நன்றி செலுத்திடும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.